வணக்கம் நண்பர்களே. பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி ilayaraja ஐயா அவர்களுடைய கர்நாடக சங்கீத அடிப்படையிலான பாடல்களில் நம்ம அந்த கல்யாணி ராகத்தை பற்றி ஒரு பாட்டு முதல்ல நான் சொன்னேன் உங்களுக்கு, ஃபியூக் எப்படி அதில் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அது இன்னுமே விளக்கமாக சொல்லணும், அது வேறு ஒரு செஷனாக பார்ப்போம். இப்போ மற்ற கல்யாணி ராக பாடல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து அறுபத்தைந்தாவது மேலக்கர்த்தா ராகம். அதாவது முதலில் கிடைத்த ராகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சரித்திரம்லாம் இருக்குது இதுக்கு. பிரதிமத்தியம ராகம் எப்படி சங்கராபரணம் வந்து சுத்த மத்தியத்தில் முக்கியமான ராகமோ அது மாதிரி பிர பிரதிமத்தியமத்தில் இது ரொம்ப முக்கியமான ராகம். இப்போ இந்த ராகத்தில் வந்து இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னா, கம்போசர்களுக்கு ரொம்ப பிடித்த ராகம் இது. மங்களமான ராகம், எல்லா இடத்துலையும் கல்யாணம் போன்ற முக்கியமான ஆஸ்பீஷியஸ் நிகழ்ச்சிகளில் பெரும் பங்காற்றக்கூடிய ராகம். இதில் வந்து தியாகையரே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்றுக்கு மேலே உருப்படிகள் போட்டிருக்காரு. முத்துசாமி தீட்சிதர் எடுத்துட்டிங்கன்னா அவர் ஒரு பன்னெண்டுக்கு மேலே உருப்படிகள். இந்த மாதிரி ஒரு கம்போசருடைய பெரிய ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ராகம். அதில் ஐயா அவர்கள் பல பாடல்கள் போட்டிருக்காரு கல்யாணியில். ஆனால் ஒரு விசேஷம் என்னென்னா, பெரும்பாலான பாடல்களில் பார்த்தீங்கன்னா ஆலாபனம் இருக்கும், இல்லைன்னா சொரம் இருக்கும். அதான் அந்த கல்யாணி ராகத்துக்கு அவர் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பெரிய மரியாதை. அந்த ராகத்தை அவர் அப்படி தான் அப்படி கையாளுறாரு. அது ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல்லையோ இல்லை ஃபோக் ஸ்டைல்லையோ ஏதோ ஒரு வகையில் அதில் ஒரு ஆலாபனம் இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கிளாசிக்கலாக யூஸ் பண்ணி அதில் சுரங்களை கொண்டு வருவார். இல்லைன்னா முன்னாடி வந்து ஸ்லோகத்தை போடுவார். இந்த ராகத்தினுடைய பாடல்கள் பெரும்பாலும் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஆனால் அதில் பண்ணிருக்கக்கூடிய ஆர்கெஸ்ட்ரேஷன் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், அழகாக எல்லாத்துலேயுமே இந்த வயலின் அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அதில் வந்து புதுசு புதுசாக அப்பப்போது இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய அந்த சிந்தசைசர், இந்த கீபோர்டு வகைகளில் இருக்கக்கூடிய பெல், அதில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு எஃபெக்ட்டு அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்படி தான் அவர் எல்லாமே செஞ்சுருக்காரு. முதல்ல இந்த கல்யாணியினுடைய ஆரோகண அவரோகணம் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்ப்போம்.
சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச.
ரொம்ப லட்சணமான ராகம். இப்போ இவர் இது போட்ட பாடல்கள் அத்தனையுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு கல்யாணியில். ஆனால் கிளைமேக்ஸ்ன்னு நான் விரும்புகிற பாடல் மஞ்சள், அந்த மஞ்சள் வெயில் தான். அதை நான் தனியாக ஒரு எபிசோடாக கொடுத்துட்டேன். இப்போ வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பாடல்கள் வந்து ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, முன்னாடி ஸ்லோகத்தோட தான் போடுவோம். தாய் மூகாம்பிகையில் போட்ட ஒரு அற்புதமான பாடல். அதுக்கு விரதம்லாம் இருந்து எல்லா முக்கியமான பாடல்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பெரிய சிறப்பு செய்த அந்த பாடல்.
ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ,
இந்த மாதிரி நான் காலம் கருதி கொஞ்சம் வேகமாக போகிறேன். அப்புறம் சில காப்பிரைட் இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதனால் இந்த பாடல்களுடைய அளவை நான் குறைச்சிக்கிறேன். நீங்கள் இதை தனியாக மொத்தமாக ஒரு கோர்வையாக ரெக்கார்ட் பண்ணிங்க இந்த ராகத்தை. இந்த ராகம் என்னென்னா, எப்பேற்பட்ட ஒரு மனது அழுத்தம், மன சோகம், பல பிரச்சனைகள் இருக்கும்போது இதெல்லாம் அந்த கோர்வையாக போட்டு கேளுங்க இவருடைய பாடல்களில். இவருடைய பாடல்கள்னு சொன்னால் கல்யாணியில் உடனே இப்போ பொதுவாகவே நான் இந்த சீரியஸ் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் மற்ற இசையமைப்பாளர்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து அவர் பண்ணலையா, நான் சொல்கிறதா இருந்தால் இந்த கல்யாணியம் முழுமையாக சர்வ லட்சணத்தோட ஒரு சாதனையாக போட்டு காமிச்சது வந்து மன்னவன் வந்தானடி பாட்டு. அதை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். இருந்தாலும் அவருடைய விருப்பத்திற்கணக்கு அதை நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி பல பாடல்கள் இசையமைப்பாளர்கள் போட்டிருக்காங்க. நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஐயாவுடைய பாடல்களை பற்றி தான். ஜனனி ஜனனி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து உதிரி பூக்களில் ஒரு பாட்டு போட்டார். இதுவுமே வந்து படத்தில் மகேந்திரன் அதை வேறு மாதிரி யூஸ் பண்ணியிருப்பார், கொஞ்சம் நகைச்சுவையாக பண்ணி யூஸ் பண்ணியிருப்பார். ஆனால் இவர் வந்து அதுக்கு நல்ல ஆலாபனை, ஒரு மேடையில் அந்த ராகத்தை எப்படி பாடுவாங்களோ அந்த மாதிரி முழுமையான லட்சணத்தோடு போட்டார். ஆலாபனை ஆலாபனையாக இருக்கட்டும், அந்த சுரங்களெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துருப்பார். இப்படி இப்படி இந்த எந்த வகையிலையும் பாடலாமே அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல்.
நான் பாட வருவாய் தமிழே இனிமை தருவாய் பலரா
அவர் பாட தான் வந்துச்சு தமிழ் எல்லாமே இனிமையாக. அது அற்புதமாக வந்தது. அது பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி ராகங்கள் மாறுவதில் இல்லை விழிகள் மீன் ஒரு பாட்டு பிரமாதம். அந்த காலத்தில் அற்புதமாக பல்வேறு சுர அமைப்புகளோட புகுந்து விளையாடின பாட்டு. இதுதான் பின்னாடி வந்து ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டர் வெர்ஷனாக இதில் வந்தது. உயர்ந்த உள்ளத்தில் வந்தாள் மகாலட்சுமியை கொடுத்தாங்க அந்த பாட்டை. அதுவும் ஒரு அற்புதமான பாட்டு, நம்ம மென்ஷன் பண்ணக்கூடிய பாட்டு.
விழிகள் மீனோ மொழிகள் தேனோ நிலவின் மகளே நீதானோ.
அதே மாதிரி இதில் தேவன் தந்த வீணை அந்த பாட்டு, உன்னை நான் சந்தித்தேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு அற்புதமான பாட்டு, ரொம்ப பிரமாதமான ஒரு இசையமைப்பு, ஃபஸ்ட் கிளாஸ்.
தேவன் தந்த வீணை அதில் தேவி செய்த கானம்.
அடாடா,
தேவன் தந்த வீணை அதில் தேவி.
இதுவே ஜெயச்சந்திரன் காம்பினேஷனில் இன்னும் சிறப்பாக இருக்கும் இந்த பாட்டு. அவருக்கு நல்ல ஒரு ஒரு அதாவது எஸ்பிபியோட குரல் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது, அது ஒரு மேஜிக்கு. ஜெயச்சந்திரனோடது எப்படின்னா அந்த மிருதங்கத்தினுடைய அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த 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 ஒலி, அதை மாதிரியான ஒரு அப்படி ஒரு ஒரு வைப்ரேஷன் தெரிக்கிற ஒரு வாய்ஸ், அது இன்னும் சிறப்பாக இருக்கும் அந்த இந்த பாட்டு. அது மாதிரி சூரசம்ஹாரத்தில் போட்டார் நான் என்பது நீ அல்லவோ பாட்டு. இந்த கல்யாணிலலாம் அந்த புது புது இன்ஸ்ட்ருமெண்டல் வந்ததெல்லாம் நிறைய எஃபெக்டுகளை யூஸ் பண்ணியிருப்பார். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அது கேட்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும்.
இப்போ நான் சொன்ன மாதிரி அது ஒரு சாதாரண ஒரு மெலடி பாட்டாக இருந்தால் கூட அதுலேயும் அதில் அந்த ஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆலாபனை ஒரு ஹம்மிங்கை உள்ளே விட்டுறது. கல்யாணி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே அப்படி தான் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இதில் பண்ணார், இந்த படம் அது ஒருவர் வாழும் ஆலயம். அதில் வந்து அருமையான பாட்டு, கொஞ்சம் நல்ல ஒரு கொஞ்சம் ஃபோக் லேசாக ஒரு ஃபோக்கு ஃப்ளேவரில் மலேசியா வாசுதேவனுக்கு சித்ரா இன்றைக்கு நினைவில் இருக்கக்கூடிய பாடல்.
மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே,
மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததா.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் கொண்டு வந்துடுவார், ஸ்வரத்துக்கு மாதிரி சந்தத்தெல்லாம் கொண்டு வந்துடுவார். தந்த தனத்தன தந்த தந்த தானா அது அந்த மாதிரி. அதனால் அந்த கல்யாணியை அவர் அப்படி தான் கையாளுறாரு, அவ்வளோ ரசத்தோட. அது மொத்தமாக கோர்வையாக அதை ரெக்கார்ட் பண்ணி கேளுங்களேன், என்ன ஒரு அற்புதம். நான் அப்படி தொகுப்பாக தான் கேட்குறேன். கச்சாமச்சான்னு எல்லா பாட்டுகளையும் ஒன்றா போட்டு கேட்கல, அவரும் எல்லா பாட்டுகளுமே அருமையான ஒர்க்கு. இப்படி இந்த மாதிரி ஒரு கிளாஸிஃபை பண்ணி கேட்கும்போது அது ஒரு தனி இன்பம், அது ஒரு ஒரு தனி ட்ராவல். அதை நீங்கள் பண்ணி பாருங்கள், தெரியும். அதே மாதிரி இவருக்கு போட்டார் ஒன்று, என்ன படம் அது, விஜயகாந்தும் பானுப்பிரியா நடித்த படம், சிறையில் பூத்த சின்னமலர்னு நினைக்கிறேன். அதில் அந்த அதிசய நடமிடும் அழகிய, அதில் அழகாக அதுக்கு அந்த பாடலுக்கு இடை இசையாக ஒரு கோர்வையாக இது கொடுத்துட்டு ஒரு ஃப்ளூட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒன்று. அது கேட்குறதே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான பாடல், அது ரொம்ப மெலடிக்கு, அதில் வழிந்தோடக்கூடிய அந்த வயலின் இசைக்கு கோர்வைகள்லாம் அற்புதம்.
அதிசய நடமிடும் அபிநய சரஸ்வதியோ,
இதுக்குன்னு பிறந்த மாதிரி ஏசுதாஸ் குரல்,
நகை அரும்பிய திருமுகம் அழகிய முழுமதியோ.
அது ஒரு அற்புதமான கோர்வை. அதே மாதிரி இன்னும் இந்த ராகத்தினுடைய ரொம்ப லைட்டர் வெர்ஷன் இதில் தெற்கத்தி கண்ணனில் போட்டார், ராதா அழைக்கிறாள். அப்படியே ரொம்ப லைட்டாக அழகாக போகும், ஃபஸ்ட் கிளாஸ்.
ராதா அழைக்கிறாள் காதல் ராகம் இசைக்கிறாள், உன்னை ராதா அழைக்கிறாள் காதல்.
அது மாதிரி தொட்ட விஷயங்கள்லாம் அப்படி பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு. இன்னொரு ஒரு முக்கியமான பாட்டு வந்து இவங்களுக்கு கொடுத்தாரு, லதா மங்கேஷ்கருக்கு ஆனந்த் படத்தில். அதை ரெடியாக ப்ரௌஸ் பண்ணி வச்சுருந்தேன், நான் அதை ஆப்ரேட் பண்ணும்போது மிஸ் ஆயிடுச்சு.
நீ வேறோ நான் வேறோ, நீ வேறோ நான் வேறோ, ஆராரோ.
இல்லை, ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த மெட்டுகளுக்கு ஒரு அற்புதமான வார்த்தைகளை அந்த மெட்டு சுரங்களோடு இணைந்து செல்லக்கூடிய மாதிரி வார்த்தைகளை போட்டு வாங்குறாரு. அது ஒரு கம்போசர் எம்பசிஸ் பண்ணாமல் ஒரு லிரிசிஸ்டால் கொடுக்க முடியாது, ஒரு டிமாண்டு. அப்படி போட்டு அந்த பாட்டை இப்போ லதா மங்கேஷ்கர் மாதிரி ஆட்களை கூப்பிட்டு பாடும்போது கூட அந்த உச்சரிப்பு அதில் சிறு மாற்றங்கள் நமக்கு தெரியுது, அதை நம்ம குறை சொல்லக்கூடாது. அப்படி பாடும்போது அந்த ஃப்ளோ அப்படியே போகுது அந்த மியூசிக்கில், இந்த ட்ராவல். இந்த பாட்டில் அது ஒரு அற்புதம், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக அதை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஃபோக்கு, நல்ல ஃபோக்கில் போட்ட பாடல் அதுலேயுமே இதில் வச்சிருவார். முன்னாடி இந்த ஆலாபனை மாதிரிலாம் ஹார்மோனியத்தை பயன்படுத்தி மிக அற்புதமாக மனோ வெர்ஷன் ஒன்று, சித்ரா வெர்ஷன் ஒன்று தனியாக டூயட் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினது.
சிறு கூட்டுல உள்ள குயிலுக்கு,
இந்த இந்த பாட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நெல் குத்தும்போது வரும் சவுண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அதோட பீட்டு. அந்த கிராமங்களில் நெல் குத்துவாங்க பார்த்தீங்களா, அதை கேட்டிங்கன்னா இப்படியே ஒரிஜினல் அந்த காடை அவர் போடக்கூடிய அந்த பேட்டர்னே அந்த நெல் குத்துற பீட்டு, அதில் மொராக்கோஸை ஒரு முக்கியமாக சேர்த்துட்டு ரிதமில் இதோட அந்த அந்த ஒரு ரிதம் அரேஞ்ச்மெண்ட்டு அந்த டியூனே அழகாக கல்யாணியை ஃபோக்கில் கொண்டு போய் அவ்வளோ பிரமாதமாக அதை டெவலப் பண்ணி அதுக்கு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையான நெல்லு குத்துற சவுண்டு பீட்டு மொராக்கோஸ் எல்லாம் வந்து அப்படியே கொண்டு போய் ஒரு அழகான ஒரு காம்போசிஷன் இது.
சிறு கூட்டுல உள்ள குயிலுக்கு.
கேட்டு பாருங்க, இதெல்லாம் அப்படி ஒரு நுணுக்கமான அற்புதங்கள் இருக்குது அதில். ரொம்ப நான் ரசித்த விஷயம் என்னென்னா, இப்போ பாரதியார், மகாகவி பாரதியார் வந்து பாட்டுகள் எழுதினார். அந்த பாட்டுகளில் விசேஷம் என்னென்னா, அவருடைய ஒரு மேதமை எப்படின்னா, எந்த மியூசிக் டைரக்டர் எப்படி ராகத்தில் அதை கையாண்டாலும் அது அழகாக இருக்கிற மாதிரி எழுதிட்டு போயிருக்காரு. அவர் ஒரு இசைக்கவி. பல இசையமைப்பாளர்கள் போட்டிருக்காங்க அதுக்கு, அவருடைய பாடல்களுக்கு மெட்டு போட்டிருக்காங்க. இவருடைய மானசீக குரு சி ஆர் சுப்பராமனையா வந்து சின்னஞ்சிறு கிளிய பாட்டுக்கு ஒரு ராகமாலையை போட்டார். இன்னி வரைக்கும் சினிமா சங்கீதமா அப்படின்னு அந்த கர்நாடகக்காரர்கள் கூட ஒரு மேடை விடாமல் இதை பாடிட்டு இருக்காங்க இந்த பாட்டை. அப்படி ஒரு சேலஞ்சு வச்சுட்டு போனார் அவர். ஏன்னா அவரையும் டப்பா குத்துன்னு கேள்வி பண்ணாங்க அந்த காலத்தில், ஒருத்தரை விட்டு வைக்கல.
அது மாதிரி ஒரு அந்த பாரதியார் பாட்டுக்கு பாரதியில் போடுறாரு, நிற்பதுவே நடப்பதுவே. நீங்கள் சாதாரணமாக படிச்சீங்கன்னா அது ஒரு இந்த கவிதை மாதிரி தான் இருக்கும். அதாவது உங்களுக்கே படிக்கும்போது ஒரு இப்படி இவ்வளோ ஒரு இசை பேக்ரவுண்ட் இருக்கா இதுக்குன்னு தெரியாது. ஆனால் அதை அப்படி ஒரு அழகாக போட்டு தன்னுடைய எண்ணங்கள் முழுவதும் பாடல், தமிழ், அதனுடைய சிறப்புலேயே இருந்த ஒரு கவிஞனுடைய படத்தில் அழகாக காட்சிப்படுத்தியிருப்பார் ஞானராஜசேகரன். அவருடைய துணி கழண்டு போகிறது கூட தெரியாமல் குளிச்சுட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அந்த மனோநிலையை ஒரு எந்த உறுத்தலும் இல்லாத ஒரு அழகான கல்யாணியில் அந்த பாட்டை அமைச்சு பாரதியார் பாட்டு பல பாடல்களுக்கு இவர் போட்டுக்கிறார். தனியாக நான் ஒரு எபிசோட பண்ணுறேன். ஆனால் இந்த பாடு எனக்கு ரொம்ப இந்த பாட்டு பிடிச்ச பாட்டு.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம்
அதாவது இவர் மகாகவி, அவரை பற்றி எதுவுமே நம்ம பேசக்கூடாது, நான் அவருடைய பரம பக்தன். ஆனால் இவருடைய டியூனுக்கே அவர் எழுதின மாதிரி அப்படி ஒரு இன்பம் அதில் இருக்குது. நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ பல தோற்ற மயக்கங்களோ, அந்த கல்யாணியுடைய அந்த லட்சணத்தை அப்படியே அழகாக லைட்டாக கொடுத்து அந்த பாடலுடைய அந்த மகத்துவம் எப்படின்னா அந்த கவிஞனுக்கு செஞ்ச ஒரு பெரிய மரியாதை அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன் அதை. மீ அவங்கெல்லாம் போடலையான்னு அப்போ தயவு செஞ்சு வந்துடாதீங்க. மீதி எல்லாரும் எல்லா பாட்டுகளையும் எல்லா மியூசிக் டைரக்டரையும் நான் தெய்வமாக கொண்டாடுற ஆள், எல்லா இசையமைப்பாளர்களையும். ஐயா அவர்களுடைய பின்னணி, அவருடைய மகத்தான மேற்கத்திய சங்கீத அறிவு, சாஸ்திரிய சங்கீத அறிவு, கர்நாடக சங்கீதத்தை கற்றுக்கொண்ட காலம், அதை அப்ளை பண்ண விதம், இது எல்லாத்தையும் தான் நான் கொண்டாடுறேன் மிகப்பெரிய அளவில். ஏன்னா அதுக்கு நான் நீங்கள் என்ன உதாரணம் கொடுத்தாலும் அதை நான் அதை இவரை இவரை வச்சு நான் அதை நான் உங்களுக்கு திருப்பி நான் விளக்கக்கூடிய திறமையை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கான், நான் அதுக்கும் தயார். அதே மாதிரி இதில் விஜயகாந்த் படத்தில் இன்னொன்று கல்யாணி தழுவாத கைகளில் ஜெயச்சந்திரன் வாய்ஸில் அருமையாக கொடுத்தாரு.
விழியே விளக்கொன்று ஏற்று விழுந்தேன் உன் மார்பில் நேற்று.
விளக்கேற்றும்
வீணை சீக்வன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பாட்டில். இதுவும் நிறுத்தி இந்த கல்யாணி ராக பாடல்கள் எல்லாமே நிறுத்தி நிதானமாக அழகாக அதை மெட்டுப்படுத்தி மிக ரம்யமான இசை கோர்வைகளை அமைச்சு தான் போட்டிருக்காரு அத்தனை பாடல்களும். என் நெஞ்சில் குடிகொண்ட பாடல்னு இந்த பாட்டு தான் நம்ம போடுற பாட்டு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்வரத்தை முன்னாடி இது ஸ்லோகத்தை அமைக்கிறார்.
ஸ்லோகத்தை அமைச்சிட்டு அந்த ஸ்லோகத்தின் மேலேயே ஒரு ஜானகியோட ஓவர்லேப், எஸ் ஜானகி அம்மாவுடைய ஓவர்லேப்பு, அவங்களோட மகத்தான பாடல் இது. அதுக்கப்புறம் வந்து பீட்டு செவன் எயிட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட அந்த செவன் எயிட் பீட்டு மிஸ்ர நடை. இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த மிஸ்ர நடையில் எந்த விதமான இந்த ஜதிகளுக்கு இடையிலான பிரிவு இல்லாமல் ஒரு ஃப்ளோவாக நதியில் ஆடும்னு எழுதியிருக்காரு அவர் கவிஞர். அந்த அப்படியே போகுது அந்த டியூன் நதி மாதிரி. ஆனால் நடை எப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி நடை செவன் எயிட்டு. இப்படி ஒரு பிளெண்டை நான் கேட்கவே இல்லைங்க. நான் சொல்கிறது குறிப்பாக அந்த மிஸ்ரம், இந்த மிஸ்ர நடையில் இப்படி அதுக்கு உறுத்தவே உறுத்தாத ஒரு அழகான நதியோட்டம் மாதிரியான ஒரு டியூனு, அது அந்த நளினமான கல்யாணியுடைய மெட்டு, அதை அற்புதமாக பாடிய அந்த பாவங்கள், அதுக்கு ஒரு சுரக்கோர்வை, முன்னாடி ஒரு சோ ஸ்லோகம், அதுலேயே ஓவர்லேப். அதாவது ஒரு திரை இசையில் ஒரு அற்புதமான அந்த மெல்லிசை பாணியில் செய்ய செய்கிறது. அந்த காலத்தில் மஸ்லின் துணிம்பாங்க, அதெல்லாம் இப்போ இல்லை, வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் எரிச்சு முடிச்சுட்டான் அந்த கதையை. துணிகள்லேயே அவ்வளோ ஒரு மென்மையானது, அப்படி இந்த மஸ்லின் துணி மாதிரி கல்யாணியில் இந்த பாட்டு.
நதியில் ஆடும் பூவனம், அலைகள் வீசும் சாமரம், நதியில்.
பூவனம் சாமரம், அதை விட்டு எப்படி சொல்லி கொடுத்துருக்காரு பாருங்க, இப்படி தான் பாடணும் இந்த கல்யாணியை. அந்த மென்மை நான் சொன்னேன் பாருங்க, அந்த மஸ்லின் துணி தான். அந்த மஸ்லின் துணி பற்றி படித்து பார்த்துட்டு இந்த பாட்டை கேளுங்க, நான் சொன்னது உண்மைன்னு தெரியும். அப்புறம் இந்த பாட்டை பற்றி சொல்லவே வேணாம். அதாவது கோயில்கள்லேயே இதை பாட்டாக வச்சுட்டாங்க. அதிகமாக இந்த பாட்டை பற்றி நான் பேசக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் நம்ம உயிரில் கலந்த ஒரு இசை, பேசுகிறது அதிக பிரசங்கித்தனம். அதனால் பாட்டை மென்ஷன் பண்ணாமல் போகக்கூடாது. அப்புறம் சொல்லுவீங்க நீங்கள் என்ன அந்த பாட்டை சொல்லாமல் விட்டீங்கன்னு. அதான்
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.
தாய்மை உணர்வை இசையின் உயிரில் கலந்து ம் யேசுதாஸ்ங்கிற ஒரு மகத்தான கலைஞன்ட்ட கொடுத்து அந்த அந்த பாவத்திலேயே அதை பாட வச்சு தாய்மை உணர்வுக்கு இணையான இசைக்கருவிகளுடைய ஒலி அதில் எழுப்பி தாய்மைக்கு செய்த ஒரு மகத்தான ஒரு காணிக்கை அது. அது அவங்க அம்மாவுக்கு செஞ்ச காணிக்கை அது. அது நமக்கு எல்லாருக்கும் கொடுத்தாரு. எல்லாரும் எடுத்துக்கோங்க இதை, இந்த காணிக்கையை நீங்களும் செலுத்துங்கன்னு கொடுத்த ஒரு அற்புதமான பாடல். அப்புறம் கடைசியாக ஒரு பாட்டு கிளைமேக்ஸ் நான் சொல்லிட்டேன், மஞ்சள் வெயிலை தவிர எனக்கு வேறு எதுவும் இதுக்கு வைக்க முடியாது. அவர் பாடின பாட்டு. ஆனால் என்ன சொல்கிறார், இவ்வளோத்தையும் பண்ணிட்டு என்னை ஒருவன் பாட சொன்னான் என்றோ பாட சொன்னான், நான் அவன் சொல்லியபடி பாடுகிறேன்னு ஒரு பாட்டு பண்ணார் கல்யாணியில். கும்பக்கரை தங்கையால தான் டைட்டில் மியூசிக்கு.
என்னை ஒருவன் பாடச் சொன்னான் என்றோ என்னை ஒருவன் பாடச் சொன்னான், அவன் சொன்னது போல் நான் பாடுகின்றேன்.
அவன் சொன்னது போல் நான் பாடுகின்றேன்னு அதுதான் அவர் எல்லா இடத்துலையும் சொல்கிறார். அதுவா வருதுங்க அப்படின்னு தான் சொல்கிறார். அவர் நெருங்கின ஆட்கள்கிட்டலாம் பேசி பார்த்தா அவர் சொல்கிறார் என்னென்னா, அப்படியே வருது, நான் செய்கிறது என்ன பண்ணுவேனா அப்படின்னா சாதனை. என்னத்தை சொல்கிறது அதுக்கு மேலே அது. நம்ம என்ன இந்த மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீதத்தை பற்றி நல்லா விரிவாக பேச வேண்டியிருக்கு. ஏன்னா பல விமர்சகர்கள் வந்து எந்த விதமான அடிப்படை அறிவும் இல்லாமல் அவரை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவங்கள எல்லாரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்க போகிறேன் அடுத்த எபிசோடில். என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, எந்த அடிப்படையில் கேட்டீங்க, உங்களுடைய இலக்கியத்தை எவனா விமர்சனம் பண்ணால் நீ ஷேக்ஸ்பியரை படிச்சியா, ஷெல்லியை படிச்சியா, ஜெயகாந்தனை படிச்சியா, சுந்தரராமசாமியை படிச்சியா, உனக்கு என்ன தெரியும்னு கேட்குறீங்களே, லட்சம் கேள்வி. அவரை பற்றி நீ வாய் கூசாமல் நீங்கள் விமர்சனம் பண்ணும்போது நீங்கள் என்ன படிச்சீங்க, மேற்கத்திய சங்கீதத்தில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் அதை எப்படி பயன்படுத்திருக்காருன்னு எதையாவது கொஞ்சம் சொல்கிறீங்களான்னு கேட்க வேண்டிய உரிமை எனக்கு இருக்குல்ல. கேட்போம். அடுத்த ஒரு எபிசோடில் மகிழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறேன். பிரபஞ்ச இசை இசைஞானி ilayaraja ஐயா அவர்கள் இருக்கும் இடம் நோக்கி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.